அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது தியானம் செய்வதற்கான பயன் என்ன அப்படிங்கிறத பத்தி அறிவியல் பூர்வமாகவும் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஓசோ இதற்கு கொடுத்த டெபினிஷன் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்திடலாம். தியானம் செய்யறதுனால நம்மளோட மனசு ஒரு அமைதியான சூழலுக்கு உருவாக ஆரம்பிக்கும். நம்மளோட அமைதி ஏற்பட்டா நம்மளோட வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்பட ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியா இருந்தோம்னா நமக்கு சோகமாக இருக்க மாட்டோம். இந்த உலக ஆசைகளை நம்ம தவிர்க்கவும் மாட்டோம். இந்த உலகத்தை விட்டுட்டு போகணுங்கிற எண்ணமும் நமக்கு வராது. எப்படி ஒரு நிலம் தயாரானாதான் அதுல விதை துளிர்விட்டு வளர ஆரம்பிக்குமோ, அது போல நம்ம தியானம் செய்யறதுனால நம்ம அதுக்கு தயாராவோம். அந்த சூழ்நிலை நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில நம்மளும் வளர ஆரம்பிப்போம் அப்படின்னு ஓசோ சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம அறிவியல் பூர்வமா இந்த தியானத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு அங்கமான மைண்ட் பாடி மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற கல்வி நிறுவனத்தை சேர்ந்த டாக்டர் ஹார்பர்ட் பென்சன் இது பற்றி ஒரு ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு. ஒருவரை தியானம் செய்ய வச்சு அவரோட உடம்புக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு நடத்தப்பட்ட சோதனையில, அதாவது EEG பரிசோதனையில ஹார்பர்ட் பென்சன் தலைமையில ஒரு குழு கண்காணிக்கப்பட்டது. அதோட ஆய்வோட முடிவுல தியானம் செய்யும் போது பல வேதியியல் மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்க ஆரம்பிக்குது. அதன் மூலியமா உடலை தளர்வாக்குது. இந்த ரிலாக்ஸேஷன் மூலமா நம்மளுடைய இதய துடிப்பு, சுவாசம், இரத்த அழுத்தம், மூளையோட வேதியியல் செயல்கள் எல்லாமே சீரா செயல்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க அறிக்கை சமர்ப்பித்திருக்காங்க. உலகம் முழுவதும் இது போல இன்னும் பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு ஆய்வுகள் நடக்கப்பட்டுதான் வந்திருக்கு, நடந்துட்டு இருந்திருக்கு. தியானம் பண்றதுனால கொழுப்பு மற்றும் சர்க்கரையோட அளவுகள் நம்ம உடம்புல குறைக்கப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. போதை பழக்கங்களை மறக்க வைக்குது. வயதாவதை தாமதப்படுத்தி நம்மளையே இளமையோடு இருக்க வைக்குது. சுய மரியாதையை அதிகமாக்குகிறது. இயல்பான தூக்க வர உதவுகிறது. விழிப்புணர்வு அதிகமாக்குகிறது. ஒவ்வொரு மருத்துவ குழுவும் தனித்தனியா தங்களோட ஆராய்ச்சி அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. நோயை குணப்படுத்துவதை விடவும் நோய் பற்றிய புரிதலை ஏற்படுத்துவதா நல்ல மருத்துவம். நோய் ஏன் வருது, மீண்டும் வராமல் தடுப்பது எப்படி, அதற்கு என்ன சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு பாக்குறப்ப தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே முன்னோடியாகவும் இருக்குது. டென்ஷன், மன அழுத்தம் இந்த இரண்டுமே எல்லா வியாதிகளும் நமக்கு வரவழைக்கின்றன. தியானம் செய்யும் போது மனம், உடல் ரெண்டுமே அமைதியாகுது. சாதாரணமாகவே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா 10 முதல் 1 வரை நம்ம மெதுவா பின்னோக்கி எண்ணும் போது நம்மளுடைய மனம் ஒருநிலைப்படும் போதும் நம்ம மனம் அழுத்தம் குறைகிறத நம்ம பார்த்திருப்போம்.
இதுல உள்ள சூட்சமும் பின்னோக்கி எண்ணும் போது சுவாசம் சீராகி பதட்டத்தை குறைக்க ஆரம்பிக்கும். தியானமும் இப்படிதான் நமக்குள்ள வேலை செய்யுது. இது தவிர தேவையில்லாத பதட்டம், கோபம் எல்லாவற்றையுமே சாந்தப்படுத்திட்டோம்னா நமக்கு ரத்த அழுத்தம், இதய நோய் இது போன்ற எந்த ஒரு வியாதியும் வரவே வராது. தியானத்தின் மூலமாகவே போபியர்கள் சொல்லப்படும் தேவையற்ற பயங்கள் போக்க முடியும். இதன் மூலமா அலர்ஜியை கூட குணப்படுத்தலாம்னு சொல்றாங்க. தியானத்தால நிச்சயமா மருத்துவ பலன்கள் உண்டு என்கிறார் தவ பழனி. சரி, thiyanam எப்படி செய்கிறது அப்படின்னு யோகா ஆசிரியர் மேனகா தேசிகர் என்ன சொல்றாங்கன்னா, thiyanam என்பது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வு. அதை உடனே செய்துவிட முடியாது. முதல்ல ஒரு இடத்தை அமைதியா உட்காரணும். அந்த இடத்துக்கு நம்ம பழகணும். பத்மாசனத்துல அமர்ந்துதான் thiyanam செய்ய வேண்டும். அது உடலுக்கும் மனசுக்கும் உடன்பட வேண்டும். தியானத்துக்கு ஒருவரை தயார்படுத்துவது விதவிதமாகத்தான் முதல்ல இருக்கும். முதல்ல யோகாசனம், அடுத்த கட்ட பிராணாயாமம், அந்த வரிசையில ஒவ்வொன்றா மாறும் படும் அப்படின்னு மூச்சு பயிற்சி நிறைவு கட்டம் தான் thiyanam அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் thiyanam என்பது அஷ்டாங்க யோகத்துல கடைசியில வருது. அதுவும் thiyanam செய்யும் போது உடலை பற்றியும் மனசை பற்றியும் வேறு எந்த நினைவுகளுமே வரக்கூடாது. ஆனால் ஆரம்ப நிலையில் இருப்பவங்க thiyanam செய்யும் போது எதை பற்றியாவது சிந்தித்து வந்தால் மட்டுமே நினைவுகளை விரட்ட வேண்டிய அவசியம் விரைவில் கிடைக்கவும் ஆரம்பிக்கும். அதே போல நம்மளுடைய நினைவுகளை ஒட்டுமொத்தமா நம்ம பிளாக் பண்ணி ஒண்ணுமே இல்லாத ஒரு எண்ணத்துக்கு போகணும்னு ஆரம்பத்துல நினைக்க வேண்டாம். அந்த நினைவுகளை நாம விலகி நின்று கவனிக்க வேணும். அதாவது நம்மளோட உடம்ப ஒரு பர்சனாவை பார்த்துட்டு நம்ம அதையே வெளியிருந்து மூன்றாவது மனிதனா இருந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். thiyanam செய்ய ஆசனங்களும் மூச்சு பயிற்சியும் உதவியா இருக்குது. ஆசனங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. நம்ம மூச்சு விடுவது சீராக இல்லாமல் இருக்கிறது. அந்த குறைபாட்டை போக்குறது தான் மூச்சு பயிற்சி. சன்னியாசிகள் 24 மணி நேரமும் சமாதி நிலையிலே இருப்பாங்க. சம்சார வாழ்க்கையில வாழக்கூடிய நம்ம அப்படி நம்மளால செய்ய முடியாது. அதனால ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிடமாவது நம்ம thiyanam செய்யலாம். மருத்துவ ரீதியா நல்ல பலன்களும் கிடைக்கும். thiyanam செய்ய விரும்பவங்க முறையா ஒரு குருவோட கிட்ட thiyanam பழகி கொண்டு செய்வதே சரியானதாகவும் இருக்கும். நரம்பியல் சிகிச்சை நிபுணர் AV Srinivasan இன்னும் கொஞ்சம் நுட்பமா இதை பத்தி தெளிவுபடுத்துறாரு. இதய துடிப்புகளை ECG மூலம் அளப்பது போல மூளையின் செயல்பாடை EEG மூலம் சைக்கிள் பெர் செகண்ட் என்று அளப்பாங்க. தியானத்தின் போது மூளையில் இருக்கும் alpha அலைகள், தீட்டா அலைகள் மாறுபாடு அடைகின்றன. ஒரு வினாடிக்கு 9 முதல் 13 சைக்கிள்கள் என்ற அளவில் இருக்கக்கூடிய alpha அலைகள் 4 முதல் 8 என்ற தீட்டா அலைகளாக குறையும். இன்னும் ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லும் போது படிப்படியா 1.5 அப் என்ற நிலைக்கு, டெல்டா நிலைக்கும் கூட இது வரும். இதற்கு எப்சிலான் நிலை அப்படின்னு பெயர். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நரம்புகளோட சங்கமம் மூளை. இந்த எப்சிலான் நிலை நரம்பு மண்டலம் முழுவதுமே தன்னோட கட்டுப்பாட்டுல வந்துடும். தியானம் செய்வதால் இரத்த அழுத்தம், உடல் வலி மற்றும் சர்க்கரை நோய், இதய நோய் போன்றவற்றை நம்ம முதலையே வராமல் முற்றிலுமாவே தடுக்க முடியும். ஒருவேளை அந்த நோய்கள் வந்துவிட்டாலும் அதோட தீவிரத்தை நம்மால குறைக்கவும் முடியும் அப்படின்னு மருத்துவர்கள், ஆய்வாளர்கள் கூறுகிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம், கடவுள் நம்பிக்கை இருப்பவங்க தான் தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. யார் வேண்டுமானாலும் தியானம் பழக ஆரம்பிக்கலாம். தியானம் செய்யறது நம்ம உடம்புக்கு இவ்வளவு நன்மைகள் குறிப்பிடுது. இது நம்ம ஆன்மீகமாகவும் பார்க்கலாம், அறிவியல் பூர்வமாகவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.